Kalviyakam நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் நம்மட யூடியூப் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஏனென்றால் தொடர்ச்சியாக ஆசிரியர் போட்டி பரீட்சை மற்றும் ஏனைய போட்டி பரீட்சைகள் தொடர்பான பொதறிவு விடயங்களை வந்து நாங்கள் ஷேர் பண்ண இருக்கிறோம். ஸோ தொடர்ச்சியாக வந்து எங்களோட யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். என்னென்னு சொல்லி சொன்னால் மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த ஆசிரியர் போட்டி பரீட்சைகளில் பாடசாலை சார்ந்து சில வினாக்கள் வருகின்ற சந்தர்ப்பங்களும் அதிகமாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தோம்னால் தென்மாகாண ஆசிரியர் போட்டி பரீட்சையில அந்த தென்மான தென் மாகாணத்தில் காணப்பட்ட ஆசிரியர், அதாவது ஆசிரியர்களின் எண்ணிக்கை, அதே போல வந்து பார்த்தோம்னா பாடசாலைகளின் எண்ணிக்கை சார்ந்த வினாக்கள் வந்திருந்த தன்மையையும் எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே இந்த தேசிய பாடசாலை மற்றும் மாகாண போட்டி பரீட்சை எழுதுகின்ற மாணவர்களுக்கும் சில டைம்ல என்ன செய்யலாம் என்று சொன்னால் பாடசாலைகள் சார்ந்த தரவுகளும் பரீட்சைகள் கேட்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அப்ப அதை சார்ந்து நாங்கள் என்ன செய்ய வேணும்னு சொன்னால் இதுல உங்களுக்கு ஷோ பண்ணி கொண்டிருக்கின்ற டேட்டாக்களை சரியான முறையில வந்து படிச்சு கொண்டோம் என்றால் இலகுவாக பரீட்சைகளை செய்யக்கூடியதாக இருக்கும். சரி, இப்ப இதுல உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான தரவுகள் தம் தரப்பட்டிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான தரவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செய்வாங்க. ஸோ நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான தரவுகளை படிச்சோம் என்றால் இதுல இருந்து தான் பெரும்பாலும் எங்களுக்கு கேள்விகள் கேட்பாங்க. இப்ப இதுல உங்களுக்கு ஷோ பண்ணி கொண்டிருக்கிற டேட்டா குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பன்னெண்டாம் மாதம் அளவில் வந்து இது வந்து அனௌன்ஸ் பண்ணவங்க. ஸோ இதுல இருந்தான் பெரும்பாலான கேள்விகள் வரக்கூடும். ஸோ நீங்க யோசிக்காம இதுல இருக்கிற தரவுகளை படிச்சுக்கொள்ளுங்க, பழைய தரவுகளை படிக்கிறாதுங்கன்னு சொல்லி சொன்னால் பெரும்பாலும் அப்டேட் விஷயங்கள் தான் உங்கள்கிட்ட கூட கேட்பாங்க. ஸோ இதுல இருக்கிற தரவுகளை நீங்க வடிவா படிச்சுக்கொள்ளுங்க. சரி, இதுல வந்து பார்த்தோம்னால் இலங்கையில் இருக்கின்ற மொத்த அரசாங்க பாடசாலைகள் பார்த்தோம்னு சொன்னா பத்தாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு பாடசாலைகள் இருக்குது. குறிப்பாக நம்ம அரச, பிரிவேனா மற்றும் தனியார் பாடசாலைகள் எல்லாமே சேர்த்து டோட்டலாக வந்து பார்த்தோம்னா பத்தாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு பாடசாலைகள் காணப்படுகின்றது. அதுல வந்து பாத்தீங்கன்னா தேசிய பாடசாலைகள் முன்னூற்றி தொண்ணூத்தி ஆறு பாடசாலைகள் காணப்படுகின்றது. ஸோ நேஷனல் ஸ்கூலுக்கு படிக்கிறார்கள், இதை நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது மாகாணம் சார்ந்து படிக்கிறார்கள் வந்து இந்த மாகாண பாடசாலைகளின் எண்ணிக்கை வந்து ஒன்பதினாயிரத்தி எழுநூற்றி முப்பது பாடசாலைகள் காணப்படுகின்றது. அதே போல பார்த்தோம்னு சொன்னால் இந்த பாடசாலைகளினுடைய வகைகள் சார்ந்து பார்க்கின்ற போது வன்னேவி பாடசாலைகள் வந்து ஆயிரத்தி எட்டு பாடசாலைகளும், வன்சி பாடசாலைகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று பாடசாலைகளும், டைப் டூ பாடசாலை வந்து மூவாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒரு பாடசாலைகளும், டைப் த்ரீ பாடசாலைகள் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பாடசாலைகளும் காணப்படுகின்றது. அதே போல வந்து பார்த்தோம்னால் ஸ்கூல், அதாவது வந்து இந்த ஆண் பெண் அல்லது கலவன் பாடசாலைகளின் எண்ணிக்கையை நாங்கள் அவதானிக்கின்ற போது ஆண்களினுடைய பாடசாலைகள் நூற்றி நாற்பத்தி ஏழு பாடசாலைகளும், பெண்களினுடைய பாடசாலைகள் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது பாடசாலைகளும், கலவன் பாடசாலைகள் ஒன்பதினாயிரத்தி எழுநூற்றி நாற்பது பாடசாலைகளும் காணப்படுகின்றது. அதே போல வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த பா பாடசாலைகளினுடைய மொழி மட்டங்கள் ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற போது சிங்கள மொழி பாடசாலைகள் வந்து ஆறாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு பாடசாலைகளும், தமிழ் மொழி பாடசாலைகள் மூவாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பாடசாலைகளும், சிங்கள தமிழ் பாடசாலைகள் வந்து முப்பத்தி ஒன்பது பாடசாலைகளும், அதே நேரத்துல வந்து இது சிங்களம் அல்லது ஆங்கில மொழி சார்ந்த பாடசாலைகள் வந்து ஐநூற்றி அறுபத்தி மூணு பாடசாலைகளும், தமிழ் ஆங்கில பாடசாலைகள் வந்து நூற்றி அறுபத்தி எட்டு பாடசாலைகளும், அதே நேரத்தில் வந்து பார்த்தோம்னால் இது தமிழ் அதாவது மொழிகள் பல சேர்ந்து படிக்கின்ற பாடசாலைகள் வந்து பார்த்தோம்னால் முப்பத்தி நான்கு பாடசாலைகளும் காணப்படுகின்றது. அதே போல இந்த ஸ்கூல்ல இருக்கின்ற கிரேட் வைஸா நாங்கள் பார்க்கின்ற போது ஒன்று தொடக்கம் ஐந்து வரையான ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு பாடசாலைகளும், ஒன்று தொடக்கம் எட்டு வரையான எட்டாம் ஆண்டு படிக்கின்ற மாணவர்களை கொண்ட பாடசாலைகள் வந்து அறுபத்தி மூணு பாடசாலைகளையும், ஒன்று தொடக்கம் பதிமூணு பதினோராம் தரம் இருக்கின்ற பாடசாலைகள் மூவாயிரத்தி இருநூற்றி ரெண்டு பாடசாலைகளும், ஒன்று தொடக்கம் பதிமூன்று வரை இருக்கின்ற பாடசாலைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பாடசாலைகளும், ஆறு தொடக்கம் பதினொன்று இருக்கின்ற பாடசாலைகள் பத்தொன்பது பாடசாலைகளும், ஆறு தொடக்கம் பதிமூணு இருக்கின்ற பாடசாலைகள் ஒன்பதினாயிரத்தி சொல்லி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று பாடசாலைகளும் இருக்கின்றது. அதே போல வந்து பார்த்தோமென்றால் இங்கு வந்து மாணவர்களினுடைய அதாவது ஸ்கூல்ல படிக்கின்ற மாணவர்களினுடைய தரவுக்கு ஏற்ப இங்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இதுகள் பெரும்பாலும் இந்த பரீட்சைகள் கேட்கப்படுவது குறைவு. ஸோ நான் அதை பற்றி கதைக்க இல்லை. அடுத்தது வந்து பார்த்தோம்னு சொன்னால் இதுல மிக முக்கியமாக நாங்கள் கருத வேண்டியது என்னன்னு சொல்லி சொன்னால் இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்கின்ற அளவுகள் பெரும்பாலும் இந்த பரீட்சைகள் கேட்கப்படுவது குறைவு. ஆனால் இங்க வந்து நாங்கள் கட்டாயம் இந்த டீச்சர்ஸ் அல்லது பிரின்சிபல் என்ற ரீதியில நாங்கள் பார்த்துக்கொள்ள வேணும். குறிப்பாக இந்த ஒன் ஏவி பாடசாலைகள்ல வந்து எண்பதனாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு டீச்சர்ஸ் வந்து ஒர்க் பண்றாங்க. அதே நேரத்தில் ஒன் சி ஸ்கூல் வந்து அறுபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு டீச்சர்ஸ் மாறும், டைப் டூ ஸ்கூல்ல வந்து ஐம்பத்தேழாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது ஆசிரியர்களும், டைப் த்ரீ ஸ்கூல்ல வந்து முப்பத்தையாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு ஆசிரியர்களும் வந்து பாடசாலைகளில் வந்து பணிபுரிகிறார்கள். இதுல மிக முக்கியமாக நாங்கள் அவதானிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த ஆண் ஆசிரியர்கள் வந்து பார்த்தோம் என்றால் மிகவும் குறைந்த அளவிலையும், பெண் ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மிகவும் அதிகமான தன்மையிலையும் இருக்கின்ற தன்மைகளை எங்களால் இதுல அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்தது நாங்கள் இதுல இந்த கிரேட் அதாவது தரம் ஒன்றுக்கு அட்மிஷன் கிடைக்கப்பட்டதன் அடிப்படையில சில டைம்ல உங்களுக்கு நாங்கள் என்ன செய்யலாம்னா பரீட்சைகள்ல கேட்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் அதிகமாக இருக்குது. ஸோ இதுகளையும் சும்மா நார்மலா நீங்க பார்த்து கொண்டு போறது நல்ல. அதே நேரத்துல நமக்கு தெரியும் இங்க வந்து மாகாணங்கள் இருக்குது. மாகாணங்கள் இருக்கின்ற தேசிய பாடசாலைகள், மாகாண பாடசாலைகள் தரப்பட்டிருக்கின்றது. இதுல நாங்க நல்லபடியாக அவதானிச்சோம்னா தெரியும் இதுல வந்து தேசிய பாடசாலைகள் அதிகளவாக இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மேல் மாகாணமாக இருக்கும். குறிப்பாக எழுபத்தி ஒன்பது பாடசாலைகள் வந்து மேல் மாகாணத்துல தேசிய பாடசாலைகள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்தா இதுல இருக்கிற மிக குறைந்தளவான பா தேசிய பாடசாலைகள் கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வடமத்திய ப மாகாணம் இருக்கின்ற தன்மைகளையும் எங்களால் வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்துல ஒரே அளவான சூழ்நிலை கொண்டு காணப்படுகின்ற மாகாணங்களை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இதுல மேல் மாகாணமும் அதே நேரத்துல தென் மாகாணங்களையும் ஒரே அளவான இந்த சோனல் டிவிஷன் காணப்படுகின்றது. அதே நேரத்தில் வந்து நார்த் வெஸ்ட், அதாவது தென், அதாவது வந்து வடமேல், அடுத்தது வடமத்திய மாகாணங்கள் ரெண்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரே அளவான இந்த சோனல் காணப்படுகின்ற தன்மைகளையும் எங்களால் வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதுவும் சில டைமில் ஒன்று ரெண்டு வினாக்களில் கேட்கப்படலாம். அதே நேரத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இருக்கிறதும் நேஷனல் ஸ்கூலில் இருக்கின்ற ஒவ்வொரு ஒரு மாவட்டங்கள் சார்ந்த வினாக்களும் இதில் இருக்குது. நான் இது இது தொடர்பாக இது அனைத்தையும் குறித்து வைத்துக்கொண்டு ஒரு போட்டி பரீட்சையில் எப்படி இலகுவான முறையில் கேட்கிறன்றதில் புதறிவு ரீதியாக நான் உங்களுடன் அடுத்த ஒரு வீடியோவில் இது சார்ந்து உங்களுடன் பேசுகிறேன். மேலும் இது இது தொடர்பான மேலதிக விளக்கங்கள் தேவையாயின் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பகிர்ந்து கொள்ளுங்க. மேலும் பல வீடியோக்களை வந்து எனக்கு போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எனவே அனைத்து மாணவர்களும் தொடர்ச்சியாக போட்டி பரீட்சைக்கு தயாராகி கொண்டிருங்க. நன்றி.